நண்பர்களுக்கு வணக்கம். மலிவு விலையில் புகழ் தேடும் விஜய் டிவி. கடந்த 3 மாதமாக நடந்துட்டு இருந்த பிக் பாஸ், அது பிக் பாஸா இல்லை பட்ஜெட் பாக்ஸா தெரில. ஏன்னா நீங்கள் வந்து கடந்த இது 8வது சீசன், 7 சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கலந்துக்கிட்டவங்களுடைய டெய்லி சம்பளம், அப்புறம் வின் பண்ணவங்களுக்கு கொடுத்த ப்ரைஸ், இந்த விவரத்தை பார்த்தீங்கன்னா 7வது சீசனும் 6வது சீசனும் எல்லா சீசனும் கரெக்டு கான்ஸ்டண்ட்டாக 50 லட்சம் கொடுத்துருக்காங்க. 6வது சீசன் 7வது சீசனும் கார் சேர்த்து கொடுத்துருக்காங்க. 8வது சீசனில் முத்துக்குமார் தான் ஜெயிக்க போகிறாருங்கிறது தெரிஞ்சும் பிக் பாஸை பட்ஜெட் பாக்ஸாக மாற்றி அந்த ப்ரைஸ் மணியை உடச்சி அதுலேயே அவருக்கு ஒரு புல்லட்டு, அந்த புல்லட்டுக்கு போக பாக்கி ப்ரைஸ் மணி அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி வந்து ஒரு மலிவு விலையில் விளம்பரம் தேடி இருக்கு. எதுக்கு இந்த பித்தலாட்டம்னு தெரில. எதுக்கு இந்த பித்தலாட்டம் பண்ணணும் விஜய் டிவி? கொடுத்தா ஒரு நிகழ்ச்சிக்கான ப்ரைஸ் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி தானே உள்ளே வந்திருப்பாங்க. எதுக்கு இந்த இடைப்பட்ட ஒரு இது? லாஸ்ட் வாரம் கன்ஃபார்மாக இவர் தான் ஜெயிக்க போகிறாரு, இவருக்கு இந்த ப்ரைஸ் போதும் அப்படின்னு அப்படிங்கிற கேள்வி மக்கள் மத்தியில் மிக வெகுவாக எழுந்திருக்கு. இந்த பிக் பாஸை திரும்பி பார்க்குறதா பார்க்க வேணாவா? ஆளுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மணியை மாற்றுறாங்க. ஒரு வளர்ந்து வரும் ஒரு கலைஞர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியில் வின் பண்ணால் அவரோட அமௌண்ட்டை குறைப்பு, நாளைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படிங்கிற யாராவது விருப்பம் தெரிவிப்பாங்க? யோசிச்சு பாருங்கள். ஸோ நம்ம வின் பண்ணி வந்தாலும் கடைசியில் இவங்க ப்ரைஸ் மணியை குறைச்சிருவாங்கடா, நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வேணாம் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியை பற்றின ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலையும் தூண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றி இவங்க கடைசி நேரத்தில் ப்ரைஸ் அமௌண்ட்டை குறைச்சிருவாங்க அப்படின்னு விஜய் டிவி மேலே மக்களுக்கு வந்து ஒரு ஐயம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு விஜய் டிவி என்ன சொல்ல போகுதுன்னு தெரில. இதை வந்து மக்கள் வந்து இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னா, விஜய் டிவியின் பிக் பாஸ் பிக் பாஸா இல்லை பட்ஜெட் பாக்ஸா மக்கள் ரொம்ப விமர்சிச்சுட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.